குருவே நமக. ஓம் நவகிரக போற்றி. ஓம் சூரியனே போற்றி. ஓம் சூழ் ஒளியே போற்றி. ஓம் இருள் கொடுப்பவனே போற்றி. ஓம் பார்வை கொடுப்போனே போற்றி. ஓம் கோள்களின் தலைவனே போற்றி. ஓம் கோதுமை விரும்பியே போற்றி. ஓம் உயிருக்கு ஆதாரமே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஜோதி பிழம்பே போற்றி. ஓம் செந்நிற மேனியனே போற்றி. ஓம் நடுவில் இருப்பவனே போற்றி. ஓம் நல்மயில் வாகனனே போற்றி. ஓம் நேரில் வருபவனே போற்றி. ஓம் இருள் கெடுப்பவனே போற்றி. ஓம் குஜனே போற்றி. ஓம் குறை தீர்ப்பவனே போற்றி. ஓம் அன்ன வாகனனே போற்றி. ஓம் அல்லல் அறுப்போனே போற்றி. ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி. ஓம் வேண்டுவன ஈவோனே போற்றி. ஓம் புதனே போற்றி. ஓம் புத்தி அளிப்பவனே போற்றி. ஓம் தூய்மைப்படுத்துபவனே போற்றி. ஓம் சந்திரனே போற்றி. ஓம் சமுத்திர நாயகனே போற்றி. ஓம் இனிமையே போற்றி. ஓம் குளுமையே போற்றி. ஓம் கடலில் உதிப்பவனே போற்றி. ஓம் நட்சத்திர வாகனனே போற்றி. ஓம் தென்கிழல் இசையோனே போற்றி. ஓம் தேய்ந்து வளர்பவனே போற்றி. ஓம் பெண்ணிரு ஆனவனே போற்றி. ஓம் பயிற்றில் மகிழ்பவனே போற்றி. ஓம் அங்காரகனே போற்றி. ஓம் துவரை பிரியனே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் கடலை ஏற்பவனே போற்றி. ஓம் மழை பொழிபவனே போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவனே போற்றி. ஓம் ஆயுள் கொடுப்பவனே போற்றி. ஓம் காகம் ஏறியவனே போற்றி. ஓம் மத்திக்கதையானனே போற்றி. ஓம் ராகுவே போற்றி. ஓம் கேதுவே போற்றி. ஓம் சுக்கிரமித்ரனே போற்றி. ஓம் திங்களின் பகையே போற்றி. ஓம் ஆடேறி வருபவனே போற்றி. ஓம் உளுந்து விரும்பவனே போற்றி. ஓம் கொள் விரும்பியே போற்றி. ஓம் நவகிரக விநாயகர்களே போற்றி. ஓம் சூரியநாதி தேவர்களே போற்றி. ஓம் ஓம் மகாஜ்வலாய வித்மஹே அஸ்தி ஹஸ்தாய தீமஹி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். ஓம் மகாஜ்வலாய வித்மஹே அக்னிமஸ்தாய தீமஹி அக்னி பிரச்சோதயாத். ஓம் மகாஜ்வலாய வித்மஹே அக்னிமத்யாய தீமஹி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். ஓம் மகாஜ்வலாய வித்மஹே அக்னிமத்யாய தீமஹி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். ஓம் மகாஜ்வலாய வித்மஹே அக்னிமத்யாய தீமஹி தன்னோ அக்னி பிரச்சோதயாத்.